அர்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் சூரிய கிரகணம் வர சனிக்கிழமை இருபத்தொன்பதாம் தேதி வருது. கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம இந்தியாவில் இதுக்கு தோஷம் இல்லைன்னு சொல்லியிருந்தாலும் சூரிய ஒளி கர்ப்பிணி பெண்கள் மேலே படக்கூடாது. அதனால அப்படி ஒளியெல்லாம் பட்டுருச்சுன்னா அந்த குழந்தைக்கு கிரகதோஷமோ ஏதோ ஒரு தோஷத்தோட பிறக்கும், இல்லாட்டி ஊனத்தோட பிறக்கும் அப்படிங்கிறது தான். அதனால எதுக்கு நம்ம அவ்வளோ ரிஸ்க் எடுத்துக்குவானே, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எல்லா கர்ப்பிணி பெண்களும் இருக்கணும். கர்ப்பிணி பெண்களை உடம்புலையோ தலையிலையோ எண்ணெய் தேய்ச்சிக்க கூடாது, நகம் வெட்டக்கூடாது, ஒரு கூர்மையான கத்தியை இது மாதிரி இருக்கிறது எதையுமே அவங்க கையில் எடுக்கக்கூடாது. உடம்புல அரிப்பு ஏதாச்சும் சொரியணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க சொரியக்கூடாது. அப்படி சொரிஞ்சா குழந்தைக்கு ஒரு மச்சமோ இல்லை ஏதோ ஒரு அடையாளம் உடம்புல வந்துடும். கர்ப்பிணி பெண்கள் எதுவும் சாப்பிடக்கூடாது. கிரகணத்தை போது சாமியோட மந்திரங்களை நீங்க உச்சரிச்சீங்கன்னா, புராணங்களை படிச்சீங்கன்னா அது பல நூறு மடங்கு கிடைக்கும். நீங்க அமைதியா படுத்துக்கிட்டு எதுனாலும் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.